Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். 98ஆம் சங்கீதத்தில் 1ஆம் வசனத்தை நம்ம தியானிக்க இருக்கிறோம். இங்கே வேதத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. இங்கே பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பார்க்கும் ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க, புது ராகத்தில் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்க. எதற்காக என்றால் ஆண்டவர் நமக்கு அதிசயங்களை செய்திருக்கிறார். அதிசயங்கள் என்ன அதிசயத்தை செய்தார் அப்படின்னு கேட்டால், ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் படைத்தது அதிசயம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாம் உயிரோடு வாழ்வது உடைய அதிசயம். பார்க்கும்போது நம்மை படைத்ததை பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைத்து பார்த்தீங்கன்னா, அந்த அதிசயமான காரியங்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய கண்ணுக்குள்ளே எல்லாம் நரம்புகள், நரம்புகளுக்குள்ளே இரத்த ஓட்டங்கள், முடியை காட்டிலும் சின்ன இரத்த குழாய்கள்லாம் இருக்கிறது. அவைகளுக்குள்ளே இரத்தம் போய் பாய்ந்து வெளியே வருகிறது. பாய்கிற இடத்துல எல்லாம், அந்த இரத்த ஓட்டம் இருக்கிற இடத்துல எல்லாம் உறுப்புகள் செயல்படும். இரத்த ஓட்டம் ஓடாத உறுப்புகள்லாம் என்ன செய்யும்? செத்து போகும், செயல்படாது, செயல் இழக்கும் என்று பார்க்கிறோம். சொல்லுவாங்க, இரத்த ஓட்டம் இல்லைன்னா மரம் மரத்து போயிடும். ஆகவே இந்த நாளில் கூட அதையெல்லாம் பார்க்கும்போது நீங்களும் நானும் படைக்கப்பட்டதே ஒரு அதிசயம். அல்லேலூயா. இந்த நாளில் கூட நம்மை படைத்தது அதிசயம். அவர் நமக்காக கொடுத்தாரே உலகம், உலகமும் அதில் உள்ள யாவுமே ஆண்டவர் நமக்காக நம்ம அவைகள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து நமக்காக, மனிதனுக்காக பூமியை, இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எல்லாத்தையும் மனுவுக்காக, மனிதனுக்காகத்தான் எல்லாத்தையும், வானமும் பூமியும் சர்வ உலகத்தையும் படைத்தார். மிருக ஜீவன்களை படைத்தார். வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள், ஊரும் பிராணிகள், சமுத்திரங்கள், சமுத்திரத்தில் உள்ள மச்சங்கள், வானத்தில் உள்ளவைகள், வானத்தில் உள்ள எல்லாமே ஆண்டவர் மனிதனுக்காக படைத்தார். அது மாத்திரமல்ல, ரட்சிப்பை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். மனிதனுக்காகத்தான் இந்த பூமிக்கு ஆண்டவர் வந்தார் என்று பார்க்கிறோம், மிருகங்களுக்காக அல்ல. ஏனென்றால் மனிதனுக்காக எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்டால், மனிதனை தன்னை போலவே உருவாக்கினார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி ஒரு மண்ணினாலே மனிதனை படைத்து ஜீவ சுவாசத்தை அவனுடைய மூக்கில் ஊதினார். அவன் ஜீவ ஆத்துமாவானான் என்று சொல்லி ஆண்டவர் பொம்மை மாதிரி ஒரு மனிதனை மண்ணினாலே செய்து மூக்கிலே அவருடைய வாயை வைத்து ஊதின போது இவன் பொம்மை மாதிரி இருந்தவன் உயிர் பெற்றெழுந்தான். நம்ம கூட எப்படி உருவாக்கப்பட்டுக்கிறோம் என்றால், ஒரு பக்தன் சொல்லுகிறார் யோபுல பார்க்கும்பொழுது, என்னை பால் போல வார்த்து தயிர் போல உறைய பண்ணி பண்ணி வைத்திருக்கிறீர் என்று. எவ்வளவு அதிசயமான வார்த்தைகள் பார்த்தீங்களா? நம்ம வந்து பாலை போல வார்த்து எப்படியே நம்ம மண்ணு தான், ஆனாலும் நம்முடைய தோள்கள், நம்முடைய தோலில் எப்படி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தயிரை தொட்டிங்கன்னா எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும், ஆனால் தொட்டிங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதோ அதே போல் ஆண்டவர் நம்மை பாலை போல வார்த்து தோலை அதை சதையெல்லாம் வச்சு என்ன செய்கிறார்? அப்படி தொட்டா அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், ஆனால் கிழிஞ்சு போகாது. அல்லேலூயா. அந்த அளவுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு சரீரத்தையும் அவயவங்களை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை ரட்சித்திருக்கிறார். அவரை போலவே உண்டாக்கப்பட்ட மனிதன் பாவத்துக்குள்ளே போகும்போது அவர் என்ன செய்தார்? அதற்கு பிராயச்சித்தமாக அது அவனை எப்படியாவது அந்த பாவத்தின் பிடியிலிருந்து, பிசாசின் கட்டிலிருந்து மனிதன் பாவம் செய்த போது அவன் பார்க்கும் பொழுது மரணம் அவனை ஆட்கொண்டது என்று பார்க்கிறோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் போனார்கள். அந்த பாவத்தினாலே மரணம் வந்தது. மரணத்தை ஜெயிக்கும்படியாக, மனிதனை மீட்கும்படியாக, அந்த பாவத்திலிருந்து ஒரு மனிதனை ரட்சிக்கும்படியாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய தான் பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்தமாய் பிறந்து தன்னுடைய இரத்தத்தை தன்னுடைய உலகத்தின் மக்களுக்காக சிந்தி ரட்சிப்பை ஏற்படுத்தினார். சரி, ரட்சிப்பு என்றால் விடுதலை, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, எல்லா விதமான கட்டுகளிலிருந்து, பில்லி சூனியத்திலிருந்து, வியாதியிலிருந்து ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே அவர் எப்படி செய்திருக்கிறார்? ரட்சித்திருக்கிறார். தமது வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கினது. ஆகவே நாம் புதுப்பாட்டை பாடுவோம். அல்லேலூயா. நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால், அவர் ரட்சித்திருக்கிறார் என்றால், அவருக்கென்று நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாலந்துகளை கொடுத்திருக்கிறார். அதை ஆண்டவருக்கு இன்று பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்களோடு கூட பெரிய காரியத்தை செய்வாராக. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற ஆண்டவர் விடுதலை ஆக்கி இருக்கிறார் என்றால் நாம் கொடுத்து வைத்தவர்கள். ஆண்டவர் நமக்கு விமோசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை ஏற்படுத்தி இருக்கிறார். பரலோக ராஜ்யத்திற்குண்டான உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லுவோம். புது பாட்டை பாடுங்க. ஆண்டவர் இப்ப பூமியில் இருக்கிறது மாத்திரமல்ல, பூமியில நாம் மரித்து போனால் அவரோடு கூட என்றென்றைக்கும் நித்தியமாய் நிலைத்திருக்கிறவர்களாய் நம்மை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லுவோம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் இயேசுதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை படைத்தது அதிசயம். எங்களுக்கென்று எல்லாவற்றையும் பூமியில் உள்ள சகல காரியங்களையும் பூமி எங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் நீர் படைத்து பூமியில ஆண்டவரே எங்களை உயிர் வாழ வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரம் நாங்களும் அதிக அதிசயமாய் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களுக்காக நீர் ரட்சிப்பை ஆண்டவர் உண்டாக்கினீரே, அதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ரத்தத்தை சிந்தி உம்முடைய ரத்தத்தினாலே எங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே போல நாங்கள் ஆண்டவரே உமக்கு புதுப்பாட்டை பாடுகிறவர்களாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக, நாங்கள் உம்மை விட்டு பின் வாங்காதபடிக்கு உம்மை விட்டு விலகாத பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு ஆபத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் நமக்கு அதிசயங்களை செய்திருக்கிறார். மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஆமென், ஆமென்.